Amit Shah Madurai வர்றப்ப விஜய் வந்து கூட்டணியில் இணையிற மாதிரி ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காரு.
என்னங்க?
சார்,
விஜய் நடிகர் விஜய் வந்து
தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் அமித்ஷா வருகை அப்ப
விஜய் கூட்டணியில் பிஜேபி கூட்டணியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அமித்ஷா போய் சந்திக்கிறதுக்கு சொல்கிறது
ஆனால் அமித்ஷா வரணும், ஒவ்வொரு அரசியல் மாற்றமும் ஏற்பட்டுட்டு இருக்கு.
அதாவது இப்போ ஆமாங்க, எட்டாந்தேதி ஏழாந்தேதி இரவு வருகிறார்கள். இரவு அங்கே தங்கிவிட்டு காலையில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. பிறகு எங்களுடைய மீட்டிங், பார்ட்டி மீட்டிங் இருக்குது. பார்ட்டி மீட்டிங் முடித்துட்டு ஒரு மூணு மணி அளவில் எல்லா தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாநில செயலாளர்கள், மண்டல தலைவர்கள், மாநில பொறுப்பில் உள்ளவங்க, மாவட்ட பொறுப்பில் உள்ளவங்க, எல்லா தலைவர்களையும் அவங்க சந்திக்கிற பேசுகிறாங்க. மதுரையில் வேலம்மாள் திடலில் வச்சு அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதற்காக வருகிறார்கள்.
விஜய் கூட கூட்டணி அமித்ஷா வர அன்னைக்கு உறுதிப்படுத்துற மாதிரி தகவல்
சார் கமல்
நான் என்னை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, அது அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஓரணியில் திகழ வேண்டும், வர வேண்டும்.
சொல்கிறேன்.
அவருக்கு அந்த எண்ணம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே எல்லோரும் ஓரணியில் திகழ வேண்டும், வர வேண்டும்.
நீங்கள் நேரடியாக அழைப்பு விடுக்கிறீங்களா விஜய்? விடுக்கலாம்.
நான் முன்னா
நீங்கள் சொல்லி நீங்கள் கூட பேசும்போது திமுக வந்து வீழ்த்தணும்னா ஓரணியில் இணையணும்னு சொல்கிறீங்க. அப்போ நேரடியாக அழைப்பு விடுக்கலாமே.
இல்லை நான் முன்னாடி ஒரு முறை சொல்லியிருந்தேன். அதற்கு சரியான பதில் இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன்.
ம மதுரையில் எதிர்பார்க்கலாம் நீங்கள்.
சார் கமல்
மதுரையில் எதிர்பார்க்கலாமா சார்?
இப்பொழுது நிர்வாகிகள் கூட்டத்தை மட்டும் கூட்டுறாங்க, பேசுகிறாங்க.
சார் இப்போ கமல் வந்து பேசுனது வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டே வந்து கடும் கண்டனம் தெரிஞ்சதுக்கு இந்த நிலையில் நான் மறுபடியும் அந்த பேச்சு அப்படின்னு வாங்க மாட்டேன்னு சொல்லி சொல்லி எப்படி பார்க்குறீங்க சார்?
அது என்னை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்தியாவில் வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு. பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு மொழிகள் பேசக்கூடியது. அவரவர்களுக்கு அவருடைய தாய்மொழி பெரிது. அவர்களுடைய தாய்மொழியை நாம் உயர்த்தி பேசுவது எந்த விதமான தவறும் இல்லை. அந்த வகையில் திரு கமலஹாசன் அவர்கள் தாய்மொழியை உயர்த்தி பேசினது வரவேற்க தகுந்தது. அதற்கு இன்னொரு மொழியோடு ஒப்பிட்டு பேசுவது என்பது அது பொருந்தாது என்று நான் சொல்லுகிறேன்.
அண்ணாமலையோட நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடு வந்து நாளையோட முடியுது. அதை வந்து மாசு விசாரிக்கணும், ஒரு காவல்துறை ஆய்வாளர் இதில் இருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு.
காவல்துறை ஆய்வாளருக்கு ஃபோன் பண்ணி ஆய்வாளருக்கு அவர் காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க.
அதிகாரி.
பிறகு இன்னும் ஒரு சாருக்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. எங்களுடைய இதை வந்து இவ்வளவு வேகமாக விரைந்து முடிக்க வேண்டிய அளவிற்கு நிறைய கேஸுகளும் இதோடு இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரத்த நாட்டில் துணை முதலமைச்சருடைய மன்றத்தில் கவிதாசன் ஒருத்தர் இருக்கார். கஞ்சா போதையில், அதில் ரெண்டும் இருக்குது, போதைப்பொருள் பழக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது, கஞ்சா போதை போட்டுட்டு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனநலம் குன்றிய ஒரு பெண்ணை ஒரு வருடமாக எல்லாரும் பலாத்காரம் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. பத்து வயசு பெண்ணை பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்குது. இதே மாதிரி ம் அதே மாதிரி இங்கே சிவகிரியில் பார்த்திங்கன்னா இப்போ எல்லோரும் ஈரோடு இந்த பகுதியெல்லாம் தோட்டத்தில் தான் குடியிருப்பாங்க.
இந்த பத்தொன்பது கொலைங்க சிவகிரி.
தோட்டத்தில் தான் குடி, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எல்லோரும் தோட்டத்தில் வயசானவங்க பெரியவங்க வருவாங்க, தோட்டத்தில் இருப்பாங்க. இப்போ யாரும் தோட்டத்தில் தங்குறதுக்கே பயப்படுறாங்க. துண்டு துண்டாக கை காலெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, காதை அறுத்து. இதெல்லாம் பழைய காலத்தில் கேள்விப்பட்டிருக்கோம், கொள்ளையடிப்பவங்க என்ன பண்ணுறான்னு.
பேட்டி எடுத்துட்டு
கா காதையெல்லாம் அறுத்து
பேட்டி எடுத்துட்டு ஆமாம்,
காதையெல்லாம் அறுத்து எடுத்துகிட்டு போகிற சம்பவம். அப்புறம் திரு மதிப்புக்குரிய சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள், ஏ பி முருகானந்தம் அவர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் சிவகிரியில் போய் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணதன் விளைவாக சீக்கிரம் பிடிக்கலைன்னா நாங்கள் இன்னும் போராட்டம் தொடரணும் அப்படின்னு சொன்னோன்னா காவல்துறை அவசர அவசரமாக எல்லாரையும் தேடி பிடிக்கிறாங்க. அதில் தேடி பிடிச்ச குற்றவாளிகளை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க நாங்கள் பத்தொம்போது கொலைகளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒன்று, இந்த காவல்துறை ஏற்கனவே சீக்கிரமாக இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கணும். திரு அண்ணாமலை அவர்களும் முருகானந்தம் போன்றவர்கள் எல்லாம் போய் போராட்டம் நடத்தின பிறகு அவர்கள் இதை கண்டுபிடிச்சினா அதுக்கு முன்னாலேயே கண்டுபிடிச்சிருக்க முடியும். அதில் ஏன் கண்டுபிடிக்கவில்லை? ஒன்று. ரெண்டாவது வந்து பத்தொம்போது கொலைகளை நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒரு ஒத்துக்கிட்டு இருக்கார். அப்போ இந்த பத்தொம்போது கொலைகளுக்கு உள்ள ஏற்கனவே வழக்கில் விசாரிக்கப்பட்டு ஜெயில் தண்டனை அனுபவிக்கப்பட்டு கோர்ட்டில் இருந்து பாதி பேர் கோர்ட்டில் இருப்பாங்க, பாதி பேர் வெளியில் இருப்பாங்க. ஆக இந்த பத்தொம்போது கொலைகளுக்கு பதிலாக, குற்றவாளிகளுக்கு பதிலாக எந்த குற்றவாளிகளை இவர்கள் சிறையில் அடைத்தார்கள்? அப்போ காவல்துறை தமிழ்நாட்டில் சரியாக இயங்கவில்லை, அவருடைய புலன் விசாரணை எதுவும் சரியானதாக இல்லை, அப்படி தானே அர்த்தம். அதுதான் நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்திட்டுருக்கோம். காவல்துறை சரியில்லை, காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சரியான முறையில் இயங்க முடியவில்லையா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்விகளாக இருக்குது. இதை உங்கள் மூலமாக மக்கள் மன்றத்தில் நாங்கள் சொல்லிடுறோம். நீங்களும் தொடர்ந்து இது மக்கள் மன்றத்தில் மீடியாவில் சொன்னீங்கன்னா இந்த நாட்டில் என்ன நடக்கு, போதைப்பொருள், கஞ்சா, பாலியல் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இப்படி ஒரு ஒரு குற்றம் செஞ்சால் அதுக்கு யாரையா ஒருத்தர் பிடிச்சி உள்ளே போடுறது, அதெல்லாம் வந்து திறமையின்மையின் காரணமாக நடைபெறுகின்ற செயல்களாகத்தான் இருக்க முடியும்.
சிப்காட் பகுதியில் வந்து இப்போ தமிழக முதல்வருக்கு வந்து கருப்பு கொடி காட்டுன்னு சொல்லிட்டு பிஜேபி போராட்டத்தை முன்னெடுத்திருக்குது. சிப்காட் பிரச்சனை தீர்வு காணணும்னு சொல்லிட்டு
விவசாய கண்காட்சிக்கு பதினாறாம் தேதி வர.
சிப்காட்டுக்கு எதிராக போராடிய பொதுமக்கள் மேலாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
வழக்கு பதிவு அதெல்லாம் ரத்து செய்யணும்.
அந்த பதிவு முக்கியமாக ஒரு மூன்று கோரிக்கைகளை முன்னிறுத்தி அதை நிறைவேற்றப்படலை அப்படின்னா நாங்கள் சிஎம் வரும்போது கருப்பு கொடி ஏற்றி கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி.
பிஜேபி தான் முன்னெடுத்துட்டு வருது கருப்பு கொடி.
இல்லை, கண்டிப்பாக. அதாவது என்ன, அது வந்து ஒவ்வொருத்தருடைய இதுக்கு முன்னால் இதே திமுக நிறைய பேர் கருப்பு கொடி காட்டியிருக்காங்க. கருப்பு கொடி போராட்டத்தில் நிறைய பேர் தாக்குதலும் நடத்தியிருக்காங்க. நாங்கள் அப்படிலாம் செய்ய மாட்டோம். உரிய எங்களுக்கு நீதி கிடைக்கணும், அவ்வளோதான் எங்களுடைய நோக்கம்.
ஓகே.